அழகிய நறுமணமிக்க மலருக்கு அருகே முட்கள் இருக்கின்றனவே என குறை கூறாது, முட்களுக்கு நடுவிலும் இந்த ரோஜா மலர்கள் பூத்திருக்கின்றனவே என இயற்கையின் அற்புதத்தையும் இறைவனின் பெரும் கருணையையும் வாழ்வின் ஒவ்வொரு கணமும் உய்த்து உணர்ந்து மென்மேலும் எல்லா நன்மைகளையும் பெற்று மகிழ்ந்திருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். பெண்மணி ஒருவர் புதிதாக பாட்டு பாட கற்றுக்கொள்கின்றார். தனது வீட்டு வேலைகளையெல்லாம் முடித்துவிட்டு இரவு 10 மணிக்கு பாட ஆரம்பிக்கின்றார். காற்றோட்டமாக இருக்கட்டுமே என்று வாசல் கதவு, ஜன்னல் கதவு என எல்லா கதவுகளையும் திறந்து வைத்துக்கொண்டு தன் உச்சஸ்தாயில் பாடுகின்றார். குரல் வேறு கரகரப்பாக இருக்கிறது. பாட்டிலும் எந்த ஒரு ஸ்வரமோ ராகமோ இனிமையோ இல்லை. அந்த தெருவே அதிரும்படியாக மிக சத்தமாக பாடுகின்றார். தெருவில் சண்டையிட்டு கொண்டிருந்த நாய்கள் கூட பயந்து போய் வெகு தொலைவிற்கு ஓடிவிட்டன. பக்கத்து வீட்டில் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்த ஒருவர் அந்த சத்தத்தில் பயந்து போய் எழுந்துவிட்டார். மணி இரவு 11 ஆகுகிறது, 12 ஆகுகிறது, பாடல் ஓய்ந்த பாடில்லை. அவரும் பொறுத்து பொறுத்து பார்த்தார். மணி அதிகாலை 2 ஆகிவிட்டது. இனியும் பொறுத்திருக்க முடியாது என வெகுண்டு எழுந்து பக்கத்து வீட்டு கதவை தட்டி, பாட்டை உடனடியாக நிறுத்துகிறீர்களா இல்லையா என சத்தமிடுகின்றார். பக்கத்து வீட்டு பெண்மணியோ கதவுகளை திறந்து மிக கோபத்துடன், நான் பாட்டை நிறுத்தி 2 மணி நேரம் ஆகிவிட்டது என கூறினார். உண்மையும் அதுதான். இரவு 12 மணிக்கு அவர் பாடி முடித்துவிட்டு தூங்கிவிட்டார். நம்மில் அநேகரது நிலைமையும் இதுதான். பிரச்சனைகள் முடிந்து, விஷயங்கள் முடிந்து, பல மணி நேரம், பல நாட்கள், பல வருடங்கள் முடிந்த பின்பும் அதையே அசை போட்டு அசை போட்டு வாழ்வை துயரமாக்கி கொண்டிருக்கிறோம். நடந்தது நடந்துவிட்டது, ஆகிற வேலையப்பார் என்று பெரியவர்கள் கூற கேட்டிருப்போம். எண்ணங்கள் என்பது எனர்ஜி, ஆற்றல். எண்ணங்களை வீண் செய்கிறோம் எனில் நமது ஆற்றலை வீண் செய்கிறோம் என்று பொருள். தவறான பாதையில் வண்டியை ஓட்டி பெட்ரோலை காலி செய்வது போல வீணான தவறான சிந்தனைகளால் பல நல்ல காரியங்கள் செய்ய ஆற்றலே இல்லாது போய்விடுகிறது. வாழ்க்கை மிக குறுகியது. இதில் கொண்டாட வேண்டிய, நன்றி கூற வேண்டிய, பிறருக்கு உதவி செய்ய வேண்டிய விஷயங்கள் எண்ணற்று இருக்கின்றன. எந்த அளவுக்கு நன்றி உணர்வோடும் அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் உள்ளத்தின் உடலின் ஆற்றல் அதிகரிக்கின்றது. அந்த ஆற்றலின் நல்ல அதிர்வலைகளை பரப்பி மென்மேலும் நல்ல மனிதர்களையும் நல்ல சம்பவங்களையும் நல்ல சூழ்நிலைகளையும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் உங்களை நோக்கி நீங்கள் ஈர்க்கின்றீர்கள். நடந்ததை எண்ணி வருத்தப்படுவது, கோபப்படுவது, நடக்கப் போவதை எண்ணி பயப்படுவது, கவலைப்படுவது என்று இருந்தால் அது நமது ஆற்றல்களை வற்றி போகச் செய்துவிடும். மேலும் நம்மிடமிருந்து வெளிப்படும் பலகீனமான அதிர்வலைகள் இன்னும் மோசமான சூழ்நிலைகளையும் நோய்களையும் பற்றாக்குறைகளையும் ஈர்த்து கொண்டு வந்துவிடும். ஒருவரிடம் 99 குறைகள் இருந்தாலும் ஏதோ ஒரு நல்ல குணம், நல்ல திறமை அவசியம் இருக்கத்தான் செய்யும். அந்த ஒன்றை நினைத்து மகிழ்ச்சி அடையுங்கள், அந்த ஒன்றை பாராட்டுங்கள், அந்த ஒன்றிற்கு நன்றி கூறுங்கள். இந்த மகிழ்ச்சி, இந்த பாராட்டு, இந்த நன்றி உணர்வு ஏற்படுத்தும் அதிர்வலைகள் உங்கள் வாழ்வில் எல்லா விதமான நன்மையை கொண்டு வரும் மாயாஜாலமாகிவிடும். நம்மை யாராவது பாராட்டிவிட்டால், நன்றி கூறிவிட்டால் மேலும் அவர்களுக்கு நல்லது செய்ய விருப்பப்படுவோம். நம்மை குறை கூறிவிட்டாலோ நன்றி கூறாவிட்டாலோ கூட மீண்டும் அவர்களுக்கு உதவி செய்ய யோசிப்போம். அப்படித்தான் இந்த உலகமும் நம்மிடம் எதிர்பார்க்கிறது.
ஆரோக்கியம், செல்வம், நட்பு, உறவு என எதில் நாம் பிரச்சனைகளை சந்தித்தாலும் அதற்கு முக்கிய காரணம் அது பற்றிய நன்றி உணர்வு குறைவாக இருப்பதுதான். கிடைத்திருக்கும் உதவி நன்மை மிக குறைவாக இருந்தாலும் அது கூட இல்லாவிட்டால் இன்னும் பெரும் சிரமமாகி இருக்குமே என உணர்ந்து அந்த சிறு அளவு உதவிக்கு நன்றி உணர்வோடு இருப்பவர்களுக்கே மேலும் மேலும் எல்லா நன்மைகளும் வந்து சேரும். Gratitude is the open door to the abundance. நன்றி உணர்வே எல்லையில்லா வளங்களை பெறும் வாசற்கதவாகும். இதைத்தான் வள்ளுவரும் தினை துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாக கொள்வார் பயன் தெரிவார் என்கின்றார். தினையளவே ஒருவர் நமக்கு உதவி செய்தாலும் அதனை பனையளவாக உளம் கொண்டு போற்றுபவர்களே உதவியின் பயனை தெரிந்தவர்கள். குறை கூறுபவர்கள் நாடி வரும் நன்மையையும் விரட்டி விடுகிறார்கள். நன்மையையே கண்டறிந்து நன்றியுணர்வோடு இருப்பவர்கள் எல்லா நலங்களையும் வளங்களையும் அளவின்றி பெற்று மகிழ்கிறார்கள். காலையில் எழுந்ததிலிருந்து நாம் தொடும் ஒவ்வொரு பொருளுக்கும் நன்றி கூறுவோம். சந்திக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் நன்றி கூறுவோம். இயற்கைக்கும் இறைவனுக்கும் கணத்திற்கு கணம் நன்றி கூறிக்கொண்டே இருப்போம். நன்றி அறிதலே மாயாஜால மந்திரமாகும். அது எல்லா அற்புதங்களையும் நமக்கு வழங்கிட காத்திருக்கிறது. நல்லது, நன்றி, வணக்கம்.